என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கிக் கொண்டிருக்கின்றன. அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். சங்கீதம் 25:15. என் கண்கள் எப்போதும் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றன. அவரே என் கால்களை வலையிலிருந்து விடுவிப்பார். திருப்பாடல்கள் 25:15. I look to the Lord for help at all times, and He rescues me from danger. Psalms chapter 25 verse 15. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில் கர்த்தரை அதிகமாக நோக்கி பார்க்கும் அனுபவத்தில் வளருவோம். தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதனாக இருந்த தாவீது அநேக காரியங்களில் தோற்று போன நிலைமையிலிருந்தான். குறிப்பாக சொல்லப்போனால் தன்னுடைய சொந்த மகனாலேயே பகைக்கப்பட்டு வனாந்தரத்தில் அலைந்து திரியக்கூடிய நிலை ஏற்பட்டது. பெலிஸ்தர்கள் ஒரு பக்கம், சவுல் ஒரு பக்கம், எதிராளிகளாய் மாறின பிள்ளைகள் ஒரு பக்கம், இப்படி வாழ்வின் பல நேரங்களிலும் எதிர்ப்புகள் பெருகியே இருந்தன. ஆனாலும் தாவீதின் இருதயம் தேவனையே நோக்கி இருந்தது. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நெருக்கடியின் நேரத்திலும் தாவீதுக்கு பக்கபலமாக இருந்தார். தேவன் காரியங்களை மாற்ற ஆரம்பித்த போது தாவீதின் தோல்விகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என எல்லாம் மாறி போயின. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கையில் நமக்கும் அநேக எதிர்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் பொறுமையாக தேவனுக்காக காத்திருந்தால் அவரது செயல்பாடுகள் துவங்கும் போது சகலமும் ஜெயமாக மாறியிருக்கும். அவருடைய கரத்தில் நம் வாழ்வையும் நம் சூழ்நிலைகளையும் எப்பொழுதும் அர்ப்பணிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்த உமக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் உண்டாவதாக. இந்த புதிய மாதத்திலும் உம்மையே நோக்கி பார்க்கும் எங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து வழி நடத்தும். தோற்ற காரியங்களிலெல்லாம் உம்முடைய கிருபை இந்த மாதத்தில் புதிய மாற்றத்தை பெற கிருபை செய்யும். உம்மையே எங்கள் கண்கள் நோக்கி பார்க்கின்றன. அந்த மாற்றம் தேவன் அளிக்கிற ஜெயமாக விளங்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுவே. ஆமேன்.